தொகுதி மறுவரையின் போது தமிழ்நாட்டில் மக்களவை தொகுதிகள் குறைக்கப்படாது, அதிகம்தான் ஆகும் என மத்திய அமைச்சர் amitshah உறுதியளித்துள்ளார். ஆனால் திமுக அதை வைத்து அரசியல் செய்கின்றது. இந்நிலையில்தான் 2007 தமிழக மக்களுக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி செய்த துரோகம் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. திமுக தலைமையிலான தமிழக அரசு தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பரப்புரை செய்து வரும் வேளையில் 2007 திமுக அரசின் துணையோடு காவு கொடுக்கப்பட்ட எங்கள் புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியை மீண்டும் திமுக அரசுதான் மீட்டுத்தர வேண்டும் என்று போராடி வருகிறார்கள் புதுக்கோட்டை மாவட்ட மக்கள். 1951ஆம் ஆண்டில் புதுக்கோட்டை, அறந்தாங்கி, ஆலங்குடி, குளத்தூர், பேராவூரணி, பட்டுக்கோட்டை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. இதில் புதுக்கோட்டை, அறந்தாங்கி, ஆலங்குடி, குளத்தூர் என முக்கியமான 4 சட்டமன்ற தொகுதிகளும் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த தொகுதிகளாக இருந்ததால் புதுக்கோட்டை MP தொகுதியானது மாவட்டத்தை முதன்மைப்படுத்துவதாக அமைந்திருந்தது. ஆனால் 2007ஆம் ஆண்டு நடந்த தொகுதி மறுசீரமைப்பின் போது புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி கலைக்கப்பட்டு விட்டது. இதனையடுத்து மேற்கண்ட 4 சட்டமன்ற தொகுதிகளும் திருச்சி, ராமநாதபுரம், சிவகங்கை என அருகிலிருந்த 4 நாடாளுமன்ற தொகுதிகளோடு பிரித்து சேர்க்கப்பட்டு விட்டது. இதனையடுத்து புதுக்கோட்டை MP தொகுதியை தனித்தனியே பிரித்து கலைத்து விட்டதால் அந்தந்த எம்பிக்கள் தங்களது ஹெட் குவார்டர்ஸ் தொகுதிகளுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இதனால் புதுகை மாவட்ட மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் உரத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாமல் தவிர்த்து வருகிறோம் என்று தொடர்ச்சியாக போராடி வருகிறார்கள் புதுகை மாவட்ட மக்கள். புதுக்கோட்டை MP தொகுதி கலைக்கப்பட்டதை மறுபரிசீலனை செய்ய கோரி எங்கள் சார்பாகவும் வர்த்தக சங்கங்கள் சார்பாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தோம். ஆனால் நீதிமன்றமோ இது தேர்தல் ஆணையத்தின் முடிவு, நாங்கள் தலையிட முடியாது என்று சொல்லிவிட்டது. அப்போது புதுக்கோட்டை எம்பியாகவும் மத்திய இணையமைச்சராகவும் இருந்த இப்போதைய தமிழக சட்டத்துறை அமைச்சர் Ragupathi யும் புதுக்கோட்டை தொகுதியை மீட்க தீவிரமாக முயற்சி செய்யவில்லை. 2007ஆம் ஆண்டு தொகுதியை மறுசீரமைப்பு செய்தபோது முதலில் அரசிதழில் மயிலாடுதுறை தொகுதிதான் நீக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பிறகு அரசிதழில் அறிவிப்பை மாற்றி புதுக்கோட்டை தொகுதி நீக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டு விட்டார்கள். அப்போது மயிலாடுதுறை எம்பியாக இருந்த மணிசங்கர் ஐயர் தனது தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள அன்றைய ஆட்சியாளர்கள் சோனியா காந்தி, முதல்வர் கருணாநிதி மூலம் புதுக்கோட்டை தொகுதியை காவு வாங்கிவிட்டார். அந்த வகையில் எங்கள் தொகுதி காவு கொடுக்கப்பட்டதில் துணை போன திமுக தான் மறுபடியும் அதை மீட்டுத்தர வேண்டும். தமிழ்நாட்டிலேயே மேம்பாலம் இல்லாத மாநகராட்சி புதுக்கோட்டை தான். ரயில்வே திட்டங்கள் பற்றி பேசவும் நாதியில்லை. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் கிளைகள் இல்லை. அதை கேட்டு பெற எங்களுக்கென்று ஒரு எம்பி இல்லை. மத்திய தென் வாரியம், மத்திய மீன்பிடி தொழில் சார்ந்த நிறுவனங்கள், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம், மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் ஆகியவை புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி இல்லாததால் தடைப்பட்டு கிடக்கின்றன.
இத்தகைய பிரச்சனைகள் குறித்து மக்களவையில் பேச Pudukottai மீண்டும் எம்பி தொகுதியாக வேண்டும். ஆனால் மத்திய அரசு தொகுதி மறுவரையறை செய்யக்கூடாது என அண்மையில் முதல்வர் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். அப்படியென்றால் Pudukottai யை மறுபடியும் எம்பி தொகுதியாக்க முடியாதோ என்ற அச்சம் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த தொகுதியை மீட்பதற்காக தொடர்ந்து போராடுவோம் என்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.